இரண்டென்றான் இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான் மறுவரியிலேயே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செயல் என்றெண்ணும் எண்ணமும் நீ அறியாத எமக்குள்ளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம் பெற ஆசி செய்கின்றோம்.
நீ விளக்கம் கேட்கலாம் கேட்கலாம்.
நான் நேற்றுக்கு இந்த மறைக்கப்படலாம் மறக்கப்படலாம் சொன்னீங்களப்பா. மறைக்கப்படலாம், காட்சிகள் மறைக்கப்படலாம், மறக்கப்படலாங்கிறது மறந்து போக வைப்பாங்க. மறக்கப்படலாம்,
வார்த்தைகள் மறக்கப்படலாம், காட்சிகள் மறையப்படலாம்.
காட்சிகள் மறைக்கப்படலாம்,
வார்த்தைகள்
வார்த்தைகள் மறக்கப்படும். அது அப்ப அந்த அது வந்து எண்ணங்கள் தானே அது மறக்கப்படலாம்.
என்னங்க
அப்ப அது மனசு சம்பந்தப்பட்டது தானே இல்லையா?
மனதில் உள்ள அடி ஆழத்தில் இருக்கப்பட்ட தொடச்சிடுறது. எப்படி எண்ணம் வந்தது, எதை பற்றி எண்ணம் வந்தது, யாரை பேசணும், அந்த எண்ணம் பூரா மறந்து போகணும்.
ஆமா, மறக்க. ஸோ அப்போ நம்ம மனசை கண்ட்ரோல் அவரால் பகவானால் அந்த மனசை இது பண்ண முடியும் அப்ப
முடியும். இப்படி பண்ணாதான் இது மறக்க முடியும், மறக்க முடியுங்க.
ஸோ அந்த இடத்துல நம்ம பிரயத்னம் தேவையில்லை.
நமக்கு நீயே கதிங்கிற மாதிரி சமர்ப்பணம் ஒன்றுதான் நம்மளால முடியுமே தவிர வேறு எண்ணத்தை உண்டாக்குறதோ எண்ணத்தை பேசுறதோ செய்கிறதோ நமக்கு நம்ம ஈடுபட முடியாது. ஈடுபட முடியாதபடி பகவான் மாயா பார்த்துக்கணும். அவன் செயல்பட மாட்டான், அவன் சுத்த கேட்கணும். அவன் கையில் மாயா இருக்குது. மாயா உடனே செயல்படணும். மாயா செயல்பட்டால் மனதை தான் பிடிக்கும். மனந்தான் மாயா வந்து குழந்தை. அதனால் அங்கே வந்து அந்த காட்சிகளை மறைக்கிறதுக்கோ வார்த்தைகளை மறக்கிறதுக்கோ உடனே காரியம் பண்ணலாம். மாயாவால் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு அதீதமான சக்தி உண்டு மாயாவுக்கு. மாயாவில இந்த ரெண்டு ரெண்டு பிரம்மாண்டம் காட்சி இருக்குமா? ஒன்றுமே இல்லாத ஒன்று தான் அது மாயாங்கிறது. அப்படி உண்டு பண்ணி விடுது. உண்டு பண்ணி இருக்கிற போல காட்டிடுது. கொஞ்ச நேரம் அத்தனை மறைச்சு ஒன்றும் இல்லைன்னு கடனும் அடிச்சு போட செய்யும். மாயாவானது கோடானு கோடி அண்டங்களை சிருஷ்டி பண்ணி இவ்வளவு உண்டுங்கிற மாதிரி காக்கும். மனம் பிரமிக்கும். மகன் தானே மனம் பிரமிக்கும். என்னப்பா இவ்வளவு பெரிய உலகம் இருக்குதா, என்ன இவ்வளவு காட்சி உண்டா, இவ்வளவு உண்டாங்கிற மாதிரி ரொம்ப விமர்சித்து அதே மயங்கும். மறுபடியும் அத்தனையும் மறைச்சிடும்.
இதான் பண்ணிவிடும் மாயா. மனம் உடைந்த தயக்கம் என்னமோ காற்று கண்டமா தெரிஞ்சதே ஒன்னையும் காணுமே, சரி ஒன்றும் இல்லை போய் தெரியும், நம்ம மனப்பிரம் நம்முடைய பிரமை என்ன மண்ணி மறந்தது செய்யும். அதில் மயங்கவும் செய்யும் காட்சிகள்ல. இந்த மாயா தெரியும் இந்த தனக்கோடு ஈர்த்து கொண்ட உடனே உடனே மயக்கத்தை விட்டுரும். நம்முடைய பொய்யான கற்பனை அப்படின்ட்டு கற்பனை தான் நம்முடைய மனதுக்கு வடிவம். உடனே அதை தன்படி வேக விட்டுரும். மாயா வந்து சலுகை இல்லாத விட முடியாது. மாயா சலுகை பெறுவது நம்ம சர்வர்ப்பணம் பகவான் இருக்கணும். சர்வர்ப்பணம் பகவானிடத்தில் செயல்படுவது மாயா. மாயா என்ற செயல் பிரபஞ்சம். அதில் ரமிச்சு விளையாடக்கூடியது மனம். இதான் அதோட விளையாட்டுகள். ரமிச்சு விளையாட நிற்க நிப்பாட்டாச்சுன்னா ஒன்றுமே இல்லை. எப்பயுமே விட்டா இருக்குது ஒன்றுமே இல்லை அப்படிங்கும். அப்புறம் பிரம்மாண்டமாக ஒரு சுற்றியான உடனே இது எப்பயுமே முக்காலம் உண்டு, இல்லை அதை அப்படி நம்பும். மாயா காட்டும் போதே அந்த காட்சிகள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாகி மயங்கவும் செய்யும், மயங்கி ரொம்ப விமர்சிக்கவும் செய்யும். கோடாண்டு கோடி காலங்களா இருக்குது, இதுக்கெல்லாம் முடிவே இல்லை, அவ்வளோ காலம் இருக்குதுன்னு அதை புகழும் செய்யும். இல்லை மரத்த உடனே ஒன்றுமே இல்லையே, அப்போ எப்பயுமே ஒன்றும் இல்லை இருக்கிற மாதிரி கண்டாலும் நம்முடைய மனம், நம்முடைய பிரமை. பிரேம வேறு, பிரமை வேறு. பிரமை மயக்கம், பிரேமை அன்பு. கோபஸ்திரீகள்லாம் பண்ண பிரேமை, பகவத் பிரேமையில் இருந்தா அவ்வளோதான். பிரேம வேறு, பிரமை வேறு. இல்லை முக்கூட்டம் பகவான் மாயா மனம் அவ்வளோதான். இது ஒன்றும் இல்லையே, இதில் போட்டு ஏன் நம்ம மனதை போட்டு புண்படுத்தணும்? அப்புறம் மறக்க பார்க்கலாமே. எந்த நிமிஷம் நடந்தாலும் சரி இல்லைன்னு மறுக்கும் பழகலாமே, ஏன் முடியாது? அவசியம் முடியும். இறப்பும் பிறப்பும் பொருந்த எமக்கு எவ்வண்ணம் வந்தது என எண்ணி யாம் பார்க்கின் மறப்பும் நினைப்புமாய் வந்த வஞ்ச மாயா மனதினால் வந்ததே தோழி. இறப்பும் பிறப்பும் எனக்கு எப்படி வந்தது? இந்த சாகரமா தெரியுது, கரு வந்து வந்தமா தெரியுது, கொஞ்சம் ஒரு அடுப்பு திரும்பி மண்ணுக்குள்ள தெரியுது, மண்ணுக்கு அடுப்பு இருந்தால் மண்ணுக்கு திரும்பி ஒரு கருக்குள்ள நுழைஞ்சிருது, ஏதோ ஒரு கருக்குள்ள போய் திரும்பி வெளியே வர்றோம், விளையாடுறோம். இந்த விளையாட்டு எப்படி வந்தது? இறப்பும் பிறப்பும் பொருந்த எமக்கு எவ்வண்ணம் வந்தது என்று எண்ணி யாம் பார்க்கின் மறப்பும் நினைப்புமாய் வந்த வஞ்ச மாயா மனதினால் வந்தது தோழி.
மனதின் விளையாட்டு ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. நீங்கள் மனம் ரொம்ப பலம் பிடிச்சிக்கிறீங்க, பிடிச்சிக்கிட்டா மனம் பிடிச்சிருக்கீங்கிறீங்க வருது. எங்கே நாங்கள் மனம் எங்கே பிடிக்கிறோம்? நான் எனது அதான் பிடிப்பு. மனதை பற்றி கொண்டு அது என்ன பற்றி இருக்கு அப்படிங்கிறீங்க. கலியை நான் பற்றி கொண்டு கலி என்ன பிடிச்சிக்கிட்டானேங்கிறீங்க. களி தான் அழகா சொல்லுவான். பனிக்கரடி யான் தூய பஞ்சு போல உடம்புல ரோமம் அப்படி அப்படி பஞ்சு பஞ்சு மத்த மாதிரி இருக்கும். கையில் எங்கிட்டு இருக்கிறதும் அது நகம்னா குத்தி கிழிச்சிடுவோம். ரெண்டு கால் ரெண்டு கால் நாலு ரெண்டு கால் ரெண்டு கை கண்டிப்பாக நகம் உண்டு. அது ஒன்றும் பண்ண தேவையில்லை. இந்த அழகை கண்டு அப்படியே ஒரு விடப்படியே பஞ்சு பஞ்சு மாதிரி வருதே கேட்டு ஆளுங்க பண்ணி பிடிச்சிக்கிறான் மனுஷன். அந்த அழகில் வசீகரத்திலையும் வனப்புலையும் மோகம் கொண்டு கட்டி பிடிச்சிக்கிறான். பிடிச்சிக்கிட்டு அந்த பனி அந்த சோழ மயங்கிறான். அதில் கொஞ்ச நேரம் மயங்கிற உடனே நகத்தை பறிக்க ஆரம்பிச்சது உடனே. இப்போ தன்னை விடுவிக்கணுமே, நகத்தை பறிச்சா தான் அவனை குத்தி கிழிக்க முடியும், தள்ளி விட முடியும். திங்காது, கொண்டு போட்டு போயிடும். அந்த முகத்தை பறிக்க ஆரம்பிக்குது. அது என்ன சொல்றது? இந்த மனுஷன் என்னையும் பிடிச்சான் அது கேட்குது. நம்ம அவனை பிடிச்சிருக்கோமா, அது நம்மளை பிடிக்கலை. அந்த தூய உண்மையான அந்த ஒரு பஞ்சு பறி போல் இருக்கப்பட்ட ஒரு ஒரு தோற்றத்திலையும் அழகுலையும் கவர்ச்சியிலையும் தூண்டிலாகப்பட்ட மீன் போல, பொறியிலாகப்பட்ட எலி போல, வேணுந்த வலையிலாகப்பட்ட பறவை போல நம்ம மாட்டிக்கிறோம். எப்படி பிடிக்கிறோம்? நான் எனது அதை அர்த்தம் பண்ணுங்களேன். அதான் சொல்றேன், கலி கலி என்ன சொல்றேன்னா, நான் நான் சொல்லிக்கொண்டு என்னை பற்றி கொண்டு நான் தான் என் சொரூபம், எனக்கு வடிவமே நான். இந்த நான் நான் பற்றி கொண்டு என்னை பற்றி கொண்டு என்ன கரண்ட் பிடிச்சிக்கிட்டு சொல்றாங்களே, எவ்வளோ அறிவு வேணும். ஏமா பிடிச்சிருக்கிறோம்? நீ தான் பிடிச்சி அமைக்க பார்க்குற. அப்போ என் விடுவிக்கிறத நான் குத்தி கிழிக்கிறேன். சொந்த பந்த பாத உணர்ச்சிகளை பார்த்துட்டோம்னு அதை தான் மயங்கிறோம். எங்கள் அக்கா, என் தங்கச்சி எவ்வளோ பிரியமா இருக்கா, அவ பெரிய பணக்காரி, என் பேர் தொழிலதிபர், கோடி கோடியாக பணம் இருக்குது, ஏகப்பட்ட தொழில் இருக்குது, என் தலைமுறையும் காணும், பேரம்பேரி எத்தனை பேரும் சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு இந்த கண்ணை மூடிட்டேன்னா என்ன என்ன நடக்கும்? நீ தான் கண்ணை மூடணும், வரணும் வேண்டாம், இதெல்லாம் போச்சே.
இந்த அளவுக்கு பேசுகிறோம், கேவலமாக தெரியல. கொஞ்சம் உள்ளார்ந்து பார்த்தா ஒரு சுவாரஸ்யமே இருக்காது. உப்புச்சப்பு இல்லாமல் இவ்வளோதான் வாழ்க்கை, போட்டு போ, இப்போ இது நடந்தாங்க இது போனாங்க, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே அப்படின்னு அப்படி இருந்தாரு. அந்த வாழ்க்கை இனிமேல் மயங்கினதுனால இதெல்லாம் நமக்கு கண்ணு கண்ணு காலு காலு ஒன்றும் புரியலை. அந்த மயக்கம் நீங்கணும். இந்த மயக்கம் சொல்லக்கூடிய நாம ரூப மயக்கம் தான் முக்கியம். நாம ரூப ஜக ஜீவ மயக்கம். கொஞ்ச நேரம் வீட்டில் தனிமையாக இருக்கும்போது வேறு ஒரு வேலையும் இல்லை, எல்லா வேலையும் முடிஞ்சு இருக்கும். கிச்சன் வேலையும் முடிஞ்சு இருக்கும், மற்ற வெளி வேலை முடிஞ்சிருக்கும். ஒரு மணி நேரம் 2 1.5 மணி நேரம் கொஞ்சம் ஓய்வு இருக்க மாதிரி தெரியும். அமைதியாக பூஜையில் உட்காரவோ கண்ணு உட்காந்துட்டு இருக்கவோ இல்லை பக்தி ஞான சம்பந்தமான மடலை படிக்கவோ செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணி சரி இந்த மடலை படிப்போம் என்று அந்த மடலை அடுக்கி வச்சிருக்கப்பட்ட பீரோவை திறந்து ஒரு புஸ்தகத்தை எடுப்போம். சார் பேப்பர் மட்டும் பார்ப்பாங்க, ஒரு வாசல் ஒரு பேப்பர் போட்டு போவான். அந்த விடம் குதிரம் கல்கி ஏதோ ஒன்று போட்டு போவான் பாட்டில். கண் இப்படி ரெண்டு பேரும் பார்க்கும், இதை படிப்போமா அதை எடுப்போமா, இதை எப்போ நம்ம போக மாட்டேன், இருக்கே இருக்கட்டும், அது இப்போதான் வந்துருக்குது, டைம் வேஸ்ட் ஆகுதா இல்லையா, இப்படி எலிப்பொறி மாதிரி மாட்டிக்கிறோமே. பகவான் என்ன பண்ணலாம்? நாம் இதுக்கு வரவில்லை, இதுக்கு தான் வந்தோம். என்று ஏன் முடிவெடுக்க முடியலை? நாம் வந்தது இப்போ இதை படித்து இதில் இருக்கப்பட்ட கருத்தை உணர்ந்து இது ஆகிறது தான் வந்தோம். அதான் நம்முடைய வேலை. இந்த போட்ட வேட்டுக்கு அதான் வேலை. இந்த இதை படிக்கிறோம் அப்படி இதை படித்து முக்கியத்தை பார்க்க ஒன்று அது ஒன்றும் இது படிச்சா இருக்கணும், அது ஒன்றும் ஒன்றும் வற்புறுத்தலையே. அதே மாதிரி புத்தகத்தை உட்காந்து படிக்க உட்காருவீங்க, பக்கத்தில் இருக்கிற வருவாங்க, வருவா, என்ன மாமி என்ன செய்றீங்க? என் பசங்க வர வச்சுக்கிறேன் பண்ணேன். பேசி பேசி காலம் வந்தாச்சே, சரி படிப்பில் எங்கே மனம் செல்லும். சரி அவ குடும்பத்தை பற்றி பேச, அவங்க குடும்பத்தை அவ பேச, சண்டை எடுக்க முடியும்.
இன்னும் ஒன்று ஃபோன் ஒன்று படிக்க விட ஃபோன் அது ஒன்று வந்துடும்.
அது 7:30 வேறு யாரும் இல்லை. அது
சாமி, குரு தியானம் ஒன்றே ஒரு ஜீவனை,
நீங்க விட்டாலும் அது உங்களை விடாது.
குரு தியானம் ஒன்றே ஜீவனை கடத்தேத்தாது சாமி. குரு தியானம் எந்த நேரமும் குரு தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதே ஒரு ஜீவனை கடத்தேத்திடும் இல்லையா?
ஆமா, அப்படி பண்ண முடியுமா?
அது குரு கிருபை வேணும் இல்லையா சாமி?
உனக்கு வைராக்கியம் வேணுமா இல்லையோ? உனக்கு வைராக்கியம் வேணுமா வேண்டாமா? குரு இருக்கட்டும், கண்டிப்பா கிடைக்கும்.
இந்த ஜீவனுக்கு
வைராக்கியத்தால குரு பெற முடியும்.
சாமி, அந்த ஜீவனுக்கு தான் ஒண்ணுமே கிடையாது, எல்லாமே அவன் கையில் அவன்
அப்ப அவன் விட்டுரு. பிறகு பிறகு அந்த தியானமாவது மோனமாவது மண்ணாங்கிட்ட ஒன்றும் வேண்டாம். எப்ப நீ பார்த்துக்கையா, நீ என்ன செஞ்சாலும் சரி, அழிப்பாயோ ஆக்குவாயோ, செய்யறதெல்லாம் செய்யிருப்போம், நமஸ்காரம் பண்ணிடு, அது பத்திக்குமே. அது பார்த்தோம் அது செய்ய மாட்டேங்கிறீங்களே, சும்மா இருங்க. அதுக்கும் தியானம் பண்ண தேவையில்லை. நம்பிக்கையோடு நீயே முடிய பற்று, வைராக்கியத்தோடு பற்று, சிரத்தையோடு பற்று, முழு நம்பிக்கையோடு பற்று. பிறகு குரு எங்கிட்டு வரப்போகுதுன்னு பார்த்தீங்க? நீ பற்றி கொண்டா போதும், தன்படி வந்துடுமே. நீ பற்றி கொண்டாயானால் அந்த இடம் பள்ளமாக போயிருந்தது. இந்த உள்ள உருக்கம், ஏக்கம், கண்ணீர் பெருக்கம், இதனால உள்ள பள்ளமாக போகுது. குரு கிருபை தானே நிறைய போகுது. நீ யார் தேடி அலைய வேண்டியதில்லை. எந்த நேரம் தியானத்தில் இருக்காரவோ, எந்த நேரம் புஸ்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கவோ, எந்த நேரம் ஞானம் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கவோ முடிய முடியாது. அது ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் கூட ரொம்ப ரொம்ப அதிகம் தான். அது அதுக்கு மேலே 2 மணி நேரம் சலிப்பு தட்டும். சலிப்பு தட்டாது, ஒரு உள்ள போகாது. ஜீரணமாக வேண்டாமா? நான் படித்ததை, நாம் கேட்டதை ஜீரணம் பண்ணணுமே. மாடு நிறைய குறிப்பிட்ட அளவு மேயும் பச்சை புல்லை கண்டா. அப்புறம் எவ்வளோ புல்லை காட்டினா புல்லை மோந்து பார்க்க விட்டுரும். ஏன்னா உள்ள நிறைய போட்டுருக்கமே, ஒரு ஓரம் இணல போட்டு பட்டுருக்கும். நல்லா காலுக்கு நாலு காலம் விரிச்சு நல்லா வசதியாக படுத்துக்கிட்டு அப்புறம் கக்கி கக்கி அது அசை போடும். அப்புறம் ஜீரணமாகும். நீ குரு கிருபையோ இறை கிருபையோ நீ செய்யக்கூடிய சத்து விஷயங்களோ கிரகிற ஒரு 10 நிமிஷம் காமம் கிரகிக்கலாம். அப்புறம் அதை எண்ணி எண்ணி பார்க்காமே. நீ எண்ணி பார்ப்பதை விட வரக்கூடிய சுற்றஞ்சூழல்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம். இந்த சட்டை நீ விரும்புறீங்க இல்லையா? சட்டை விரும்புறதை விட வரக்கூடிய சூழ்நிலைகள் வரக்கூடிய இன்ப துன்பங்கள், கஷ்ட நஷ்டங்கள், துன்ப துயரங்கள் ஒரு ஏகப்பட்ட தேடி வருது. இன்னும் வரலை, நீ தேடி இருக்கிற, நீ கேட்டு வாங்கி வந்தது தேடி வருது. வரும்போது நான் அல்ல, என்னுடையதல்ல என்று அதை கொஞ்சம் தியானம் பண்ணி தள்ளேன்.
அது வரக்கூடிய இன்ப துன்பங்களை எனக்கு வந்துருச்சே, நான் கஷ்டப்படுறேனே, அந்த எண்ணம் இல்லாதபடி என்னுடையதும் அல்ல, நானும் அல்ல, எல்லாம் அவன் செயல். மாற்றிப்படியே ஒரு சாதனம் பண்ண வேண்டாமா, வர்ற தள்ளி விட்டுரு. அல்ல நீ அவரை தொடாம கையை கட்டிக்கோ. அதை தள்ளி விட்டது கூட உங்களுக்கு அருகதையில் முன்னால் முடியாது. நீ தொடாத கையை கட்டிக்கோ. இந்த கையை கட்டி கட்டுறது என்பது மௌனம். மௌனம் என்பது எல்லாம் நீ என்று சொல்லக்கூடிய ஒரே எண்ணம் தான், மறு எண்ணம் கிடையாது. அதான் ரமணர் அழகாக கேட்பார். உள்ள 5 திருடர்கள் பஞ்ச கண்ணு கண்ணு காது மூக்கு வாய் ஸ்பரிசம், இந்த 5 திருடர்கள் உள்ளே இருக்கான்னு சொல்றியே. அருணாச்சலத்துக்கு அவர் கேட்குறாரு, அருணாச்சல இந்த 5 பேர் உள்ளே போய் என்ன ஆட்டம் பண்ணுறாங்க கேட்டு, இப்படி என்னால் இதை ஒன்றும் தாங்க முடியலையே, சகிக்க முடியலையே, சாதனை பண்ண முடியலையே, ஒன்றும் பண்ண முடியலைன்னு கூப்பாடு போடுறியே. இந்த 5 பேரும் அவன் உள்ள ஒருத்தர் இருக்கான் இல்லையா, அந்தரியாமியா, அவன் தெரியாமல உள்ள விட்டாங்க இந்த 5 பேரும். இப்போ இது ஒன்று ஊற்றி தானே, இல்லை அவன் மாட்டிப்படி 5 பேரும் ஓடி போயிடுவான். நீ 5 பேர்ட்ட உறவாடுறியே, அவ வந்தா, இவ வந்தா, இவ போனா, இவ கொடுத்தா, இவ வாங்கினா, இவ சாப்பிட்டா, இந்த உறவாடுறீங்களே, இந்த உறவு இருக்கு தேவையா? யார் வந்தானே யார் போனான்னு எந்த வினாடி என்ன நடக்குன்னு தெரியுமா? ஒரு வினாடி என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? போய் மரக்கோட்டை கட்டி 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 என்ன பண்ண போறோம்? நாளைக்கு அவன் வந்துடுவான், இன்னைக்கு அவன் வந்துடுவான், இவன்கிட்ட இவனுக்கு பணம் வாங்கணும், இவனுக்கு பணம் கொடுக்கணும், இதை செய்யணும், அதை செய்யணும், அவன் நல்லவன் கெட்டவன், இந்த வேலை நமக்கு எதுக்கு? அந்தந்த வேஷம் போட்டுக்கொண்டு அவன் தான் இருக்கிறான். எதிரியாகவோ நண்பனாகவோ அக்கா தங்கையாகவோ அண்ணன் தம்பியாகவோ அந்த வேஷம் போட்டுக்கொண்டு பகவான் தான் இருக்கிறான். இது இப்படி மாற்றி இப்படி அதான் குரு தியானம். அதனால அப்படி பாடிருக்காங்க. எல்லாம் உனது செயல் என்று எண்ணும் எண்ணமும் நீ அல்லாது எமக்குள்ளதோ. எல்லாம் நீ என்று சொல்லக்கூடிய அந்த செயலோட உன்னால முடியும். ஒரே மந்திரம் எல்லாம் நீயே. அடுத்த மந்திரம் எல்லாம் நலமே. அடுத்தவரை எல்லாரும் நல்லவர்களே, தீயவர்களும் இல்லை, தீயவைகளும் இல்லை, எல்லாம் நலமே நடக்கிறது.
இந்த மனதின் முரட்டு பிடிவாதமானது எல்லாத்தையும் தப்பு தப்பா தப்பு தப்பா குற்றம் குறையா பார்க்க தோணுது. இந்த முரட்டு மனதை மட்டும் சாந்தி பண்ணுங்களேன், முடியுமே. அவன் கிருபையினால முடியும். அவன் வேற எங்கேயும் போகலை, கோயில் இல்லை, எங்கெங்கேயோ தீர்த்த மூர்த்தி சொல்லாங்க, எங்கேயும் உட்கார்ல போய் அவன் வீட்டு படத்திலும் இல்லை, பொம்மையிலும் இல்லை, உனக்குள்ள இருக்கிறான். எங்கும் உள்ள இறைவனை உன் இதய குகையில் காணலாம். எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கப்பட்ட அந்த பரம்பொருளை இந்த உலக குகையில் காணலாமே. எங்கும் உள்ள இறைவனை உன் இதய குகையில் காணலாம். இங்கு கண்ட பிறகுதான் இருப்பதெல்லாம் அவன் மயம். புழுப்பூச்சியிலிருந்து எதை கண்டாலும் சரி அவன் மயம் நிச்சயம் வாழ சொல்லிடலாம். இங்க உணரணும் முதல்ல. இங்க அந்த உணர்வு உண்டாகிறதுக்கு எதிரில் இருக்கப்பட்டவங்க குற்றம் குறை கண்டிப்பா நீக்கணும். தப்பு தவறு குற்றம் குறை பழிவாம் பார்க்குறோமே, அதை நீக்கணும் முதல்ல. எல்லாம் நன்மைக்கு, எல்லாம் நன்மைக்கு. நன்மை தவிர தீமை இல்லவே இல்லை. கொஞ்ச நேரம் ஒரு 5-10 நிமிஷம் வைராக்கியம் உட்காந்துருக்கிறீங்க. சில நிகழ்ச்சிகளை காண்ட உடனே வைராக்கியம் காத்தா பறந்தது. பிறகு கொஞ்ச நேரத்துக்கு நிற்க முடியலை, அந்த காட்சி விழுந்துடும் உடனே. ஆனால் பகவத் உணர்வு இருந்தால் கண்டிப்பாக விட முடியாது. உடல் எடுத்த நோக்கமே உண்மை இன்பம் தூக்கியது. நாம் கடவுளாகி நின்றுடல் கழற்றி வீசி போகலாம். எந்த வடிவில் கருதினும் அந்த வடிவில் தோன்றுவார். தனக்கென சொந்த வடிவம் பேரில்லார் சுத்த மௌன சின்மயமாம். இறை சுரூபங்கிறது இந்த வடிவம்னு கண்டிப்பாக எந்த வடிவம் கிடையாது. நீ எப்படி எண்ணுகின்றாயோ, எப்படி பாவனை பண்ணுகின்றாயோ, எப்படி அதை உணர வேண்டும், பார்க்க வேண்டும், பேச வேண்டும், அதில் உறவாட வேண்டும், உரையாட வேண்டும் என்கிற மாதிரி எப்படி துடிப்போடு இருக்கிறியோ அந்த எண்ண வடிவத்தின்படி கண்டிப்பாக தோன்றதான் செய்யும். மின்சாரமாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளானது பல்பாக, விதவிதமான பல்பாக, ஆனால் எல்லாம் ஒளியை தான் கொடுக்குது. ஒன்று ஒன்று ஒரு வடிவத்தில் வேறு வடிவமாக இருக்குது. அந்த மாதிரி அந்த ஆனால் உள்ள மின்சாரம் இல்லாட்ட பல்பு என்ன பண்ணும்? இந்த பல்புங்கிறது பகவான் சுரூபம். முருகனோ ராமனோ கிருஷ்ணனோ கண்ணனோ அது சைத்தன்யம், உள்ளே இருக்கப்பட்ட சைத்தன்யம் தான் பரம்பொருள். நீ எந்த வடிவில் கருதினும் அந்த வடிவில் தோன்றுவார். சொந்த வடிவம் பேரில்லார் சுத்த மௌன சின்மயமாம்.
இன்பமான ஒரு பொருள் இருக்குது உந்தன் நெஞ்சினிலே. இங்கதான் இருக்கு, வேற எங்கேயும் இல்லவே இல்லை. ஆனந்தமயமான அந்த பொருளானது ஒரு இதய குகையில இருக்கிறத வேற எங்கேயும் இல்லவே இல்லை. இன்பமான ஒரு பொருள் இருக்குது உந்தன் நெஞ்சினிலே. நீ அன்பு கொண்டு தேடினால் அளவில்லாத சுகமடி. அன்பு கொண்டு பார்க்க மாட்டேங்கிறியே, பாசத்தால பார்க்கிறியே. அன்பாக காண்பது எல்லாம் இறைஸ்வரூபம் என்று உணர்வது அன்பு. அக்கா தங்கை அண்ணன் தம்பி மாமன் மைத்துனன் இந்த நாமரூபத்தோடு பார்க்கப்பட்டது பாசம். இந்த பாசத்தின் வழுக்கல் படி நீ வழுக்கல் உங்களோடு போக மாட்டேங்க. அதை வெறுக்க வேண்டாம், ஒதுக்க வேண்டாம், கழிக்க வேண்டாம். அதை இறைவனாக பாவனை பண்ணு. அப்ப தோற்றக்கூடிய எந்த வடிவம் வந்தாலும் சரி, அக்கா வந்தாலும் சரி, தங்கச்சி வந்தாலும் சரி, மாமா வந்தாலும் சரி, மச்சான் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, இந்த வேடம் போட்டுக்கொண்டு பகவான் வந்திருக்கிறான், மயங்க வேண்டாம். பேசும்போது ஒன்று ஒன்று கொடுக்காதவங்களை பற்றி பேசும்போது, வினை சம்பந்தப்பட்ட வார்த்தை பேசும்போது பேச பேச பற்றி வரமே இல்லை. அந்த பேச்சில் ஆழ்ந்து விடாதே, இன்பத்திலேயோ துன்பத்திலேயோ ஆழ்ந்து விடாதே. அவங்க போன பிறகு எண்ணி எண்ணி மனம் புழுங்காதே. நீ அன்பு கொண்டு தேடினால் அளவில்லாத சுகமடி. எங்கும் உள்ள கடவுளை உன் இதய குகையில் காணலாம். இங்கு கண்ட பிறகுதான் இருப்பதெல்லாம் அவன் மயம். எண்ணம் அறியும் சாட்சியாய் இறைவன் உன்னுள் இருக்கின்றார். நீ எண்ணக்கூடிய எண்ணமோ, சொல்லக்கூடிய வார்த்தையோ, செய்யக்கூடிய செய்கையோ அனைத்திலும் பகவான் உள்ளே இருக்கிறான். அவன் இல்லாம நீ எண்ணவும் முடியாது, அவன் இல்லாம நீ பேசவும் முடியாது, அவன் இல்லாம நீ செய்யவும் முடியாது. பிறகு வார்த்தைக்கு அர்த்தம் ஏன் கண்டுபிடிக்கிற? ஏன் மயங்கணும் அந்த அர்த்தத்துல? ஏன் பயப்படணும்? ஏன் சந்தேகம் கொள்ளணும்? எல்லாம் அவன் செயல் என்ற ஒரு முடிவுக்கு வந்தாச்சுன்னா நீ சொல்லக்கூடிய அர்த்தம் அடிபட்டு போகும். எண்ணம் அறியும் சாட்சியாய் இறைவன் உன்னுள் இருக்கின்றார். எண்ணம் ஓய்ந்த இடத்திலே இறைவன் வந்து தோன்றுவான். எண்ணத்தை என்னைக்கு நாசம் பண்றியோ, நாசம் பண்ணுவதற்கு எல்லாம் நீ என்ற ஒரு மந்திரத்தை தவிர வேறு எந்த சாதனையாலும் முடியாது. எல்லாம் நீயே, எல்லாம் நீயே, எல்லாம் நீயே, எல்லாம் ஒருவனே, எல்லாம் ஒருவனே, எல்லாம் ஒருவனே.
எல்லாம் ஒருவனுடையதே, எல்லாம் ஒருவனுடையதே, எல்லாம் ஒருவனுடையது. அந்த ஒருவனுக்கு அந்நியம் எதுவும் இல்லை, எவரும் இல்லை, யாரும் இல்லை. இவ்வளவுதானே பாடம். எல்லாம் அவன் ஆகி போச்சுன்னா உண்மைதானே நீ, அவன் வேற நீ வேறையா? கற்கும் கல்வி பலவிலும் கடவுள் கல்வி முதலிடம். நம்ம அந்த கல்வியை படிக்க மாட்டேங்கிறோம், பிள்ளைகளும் கற்றுக் கொடுக்க மாட்டேங்கிறோம். படிப்பு, பட்டம், பதவி, அந்தஸ்து, கௌரவம், பணம், இப்படிதான் போயிருங்க. இப்போ எங்கே நீ கல்வி கற்றுக்கிறீங்க? பாடம் படிக்கிறீங்க, பாடம் படிச்சு பட்டத்தெல்லாம் வேற போயிருது. எங்கேயும் அருந்து அந்த மாதிரி அதோட தொலைஞ்சு நாசமாக போகுது. யாராச்சும் குழந்தைகளுக்கு உண்மையாக கல்வியை கற்றுக் கொடுக்குறீங்களா? அம்மா அப்பா நமஸ்காரம் பண்ணு, பெரியவங்க நமஸ்காரம் பண்ணு, துஷ்டத்தனம் பேசாதே, யாரும் மனநோக்க பண்ணாதே, யார்ட்டையும் பணிஞ்சு கிடக்கப்படாது, இப்படி இந்த கல்வி சொல்லி கொடுக்குறீங்களா? இதை சொல்லி விட்டுட்டா அவன் சுத்த சோம்பேறி, கையால் ஆகாதவன், வேலைக்கு லாயக்கு இல்லை, அவனுக்கு அதான் அதான் வேலை அப்படிம்பாங்க. அப்படி இந்த மாதிரி பெரிய வேலைக்கார மாதிரியும் பெரிய ஆஃபீஸர் மாதிரியும் உனக்கு என்ன கௌரவம், பட்டம், பதவி உனக்கு என்ன இருக்கு? கற்கும் கல்வி பலவிலும் கடவுள் கல்வி முதலிடம். நற்சிறப்பு யாவினும் ஞான நிஷ்டை முதலிடம். இந்த உடல் எடுத்த நோக்கமே உண்மை இன்பம் துதிக்கவே. இந்த உடல் எடுத்ததே அந்த பரம்பொருள் அறியத்தான் உடம்பு எடுத்தமே தவிர இந்த சொத்து சுகத்தோடு பொண்டாட்டு பிள்ளையோடு கொஞ்சம் குழாய் வாழ வரவே இல்லை. அப்ப இவ்வளவு தெரியுது, அது வினை விஜயருக்கு நடக்கட்டும், அதுக்கு உனக்கு சம்பந்தமே இல்லை. பொண்டாட்டியோ குழந்தையோ ஆபீஸோ தொழிலோ குடும்பமோ பாதை பணிப்போ எல்லாம் ஒரு வினை விதிப்பட சம்பந்தப்பட்டது, நடக்கட்டும். அது வேகத்தை காட்டாது, மோகத்தை உண்டு பண்ணாது, ஆத்திர அவசரத்தை உண்டு பண்ணாது. நிதானமாக பொறுமையாக அன்பாக பார், எல்லாம் அன்புமயமாயிரும். எல்லாம் இறைசுரூபம் என்று எண்ணுவது அன்பு, எல்லாம் ஜீவஸ்வரூபம் என்பது பாசம். உடல் எடுத்த நோக்கமே உண்மை இன்பம் துதிக்கவே. நாம் கடவுளாகி நின்று உடல் கழற்றி வீசி போகலாம். நாமே அவனாகி இருந்து கொண்டு சரீரத்தை தூர தூக்கி போட்டு ஓடி போயிடலாங்கிறான். சட்டை கட்டி போட்ட மாதிரி போகலாம்.
இப்படி சொல்றீங்களே, எப்படி நான் சட்டையை கலத்தி போடுறது? இப்படி சட்டைன்னா சட்டையை கலத்தி போட்டுறான், இந்த மாம்சம் பண்ணுறதை கலத்தி போடணுமே. நீ கலத்தி போட வேண்டாம், ஒப்படைச்சிட்டு போகணும். எல்லாம் நீ ஒப்படைச்சு அவன் அவன் ஏற்றுக்க போகிறான். நாராயணா, ஹரே ராம் ஹரே ராம், ஹே பிரபு.
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.